ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் வந்து மொச்சை பயிரை ஊற வச்சதை தோல் எடுத்தது இது. இது பாருங்க, பயிர் எப்படி இருக்கும். இதை வந்து கூட்டு செய்கிறதுக்காக உரிச்சிக்கிட்டு இருக்கோம். தண்ணியில் ஊற வச்சு வச்சிடணும் நைட்டே. ஊற வச்சு இது தோல் எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கணும். அது ஊறினா அப்படி வந்துடும். இப்படி லேசாக இது பண்ணாலே இப்படி வந்துடும் பாருங்கள். அழகாக வருதா? இந்த குழம்பு வைக்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். மொச்சக்கொட்டை, கருவாடு, கத்திரிக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம பருப்பு கூட்டு மாதிரி வைப்பாங்க. அதுக்காக இப்போ நான் செஞ்சுட்ருக்கோம். நைட்டே ஊற வச்சிடணும். இதை ஊற வச்சா தான் இது உரித்து எடுக்கிறதுக்கே நமக்கு 1 ஹவர் ஆயிரும். ரொம்ப நாங்கள் சமையல் பண்ணிவிட்டு வீடியோவில் காட்டுறோம். பாய்.